ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு யூடியூப் கிரியேட்டருக்கு தரமான அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக அது என்ன அப்டேட்டு, அதோட டீட்டெயிலை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணிடுங்க. சரி ஓகே, அது என்ன அப்டேட்டு அப்படின்ட்டு பார்க்கலான்னு பார்க்கும் பொழுது ஒய்டி ஸ்டூடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக தெரியலங்க. ஆனால் உங்களோட குரோம் சேனல் டேஷ்போர்டில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நான் என்னோட மொபைலில் ஸ்க்ரீன் ரெக்கார்டோட உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ குரோமில் உங்கள் சேனலோட டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் பேஜ் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஸ் யூஷுவல் வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு கண்டென்ட்ன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்கன்னா அனைத்து விதமான வீடியோ வரல, அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனால் மட்டும்தான் அது என்ன அப்டேட்டுன்னு தெரியும். இப்போ பாருங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் சேனல் கண்டென்ட், அதாவது நம்மளோட வீடியோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இங்கே வந்துடும். இதில் மேலே பாருங்க, video, shorts, live, post, playlist, podcast அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் பக்கத்தில் பாருங்க, கோர்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆல்ரெடியே பிளேலிஸ்ட் இருக்குல்ல, அதே மாதிரி தாங்க, பெரிய அளவில் கிடையாது. டைட்டில், டிஸ்கிரிப்ஷன். ஆனால் இதில் தனியாக உங்கள் ஆடியன்ஸ் கிட்ட இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நிறையா பேர் வந்துட்டு ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் யூடியூப்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம், இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம் அப்படின்ட்டு ஒரே வீடியோவில் நம்மளால சொல்ல முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சொல்லுவோம். அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல நம்ம ஒரு ஆப்பை டெவலப் பண்ணி அதுக்குள்ளே தான் இந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுவோம். இது ஒரு கோர்ஸ் அப்படின்ட்டுன்னு நிறையா ஆட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ யூடியூப்லேயும் இந்த அப்டேட்டை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்த்துடலாமா? இப்போ நான் கோர்ஸுன்ற ஆப்ஷனை கிளிக் கொடுக்குறேங்க. நியூ கோர்ஸ்ன்னு சொல்லி ஒன்று ஓப்பன் ஆகுது, அதை நான் கிளிக் கொடுக்குறேன். ஆஸ் யூஷுவல் இந்த மாதிரி தாங்க, ஆடு டைட்டில், ஆடு டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் விசிபிலிட்டி வந்துட்டு ப்ரைவேட்டாக, அன்லிஸ்டடாக, பப்ளிக்கானு இருக்குது. ஆஸ் யூஷுவல் பப்ளிக்னே கொடுத்துடலாம். கீழே பாருங்க, ஆடு வீடியோன்னு இருக்குல்ல, அதை நான் கிளிக் கொடுக்குறேன். கிளிக் கொடுத்தேன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வீடியோ நீங்கள் கோர்ஸாக கன்வெர்ட் பண்ண போறீங்களோ அந்த வீடியோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணிட்ட பிறகு தான் இதெல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் பிளேலிஸ்ட்டில் என்ன பண்ணுறீங்களோ அதே மாதிரி தனியாக இதில் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் வந்துட்டு ஒரே ஒரு வீடியோ மட்டும் சூஸ் பண்ணிக்கிறேன். டன் கொடுத்துட்றேன். டைட்டிலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்கலான்ட்டுன்னு தௌசண்ட் யூடியூப் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் வீடியோன்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். இப்போ என்னோட டைட்டில்லையும் thousand YouTube subscriber increase video, என்னோட டிஸ்கிரிப்ஷன்லையும் தௌசண்ட் யூடியூப் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் வீடியோன்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். இப்போ நான் கிரியேட்டிவ்னு சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஆட் வீடியோன்னு சொல்லிட்டு கோர்ஸ் வீடியோஸ் அப்படின்னு ஒரு டீட்டெயில் வந்துடுச்சு. இப்போ நான் வெளியே வந்துடுறேன். இப்போ இப்போ என்னோட பிளேலிஸ்ட் வந்துட்டு கோர்ஸில் கிரியேட் ஆயிடுச்சு. இதை நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்ற ஒரு டவுட்டும் உங்களுக்கு இருக்கும்ல. இப்போ ஆஸ் யூஷுவல் ஃபுல்லாக நான் வெளியே வந்துட்டு ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பை ஓப்பன் கொடுத்துக்கிறேன். ஏதாவது ஒரு வீடியோவை நான் செலக்ட் கொடுத்துக்கிறேன். இப்போ அதே மாதிரி ஏதாவது ஒரு வீடியோவை சூஸ் பண்ணி எடிட்ன்ற ஆப்ஷனை நான் கிளிக் கொடுக்குறேன். இப்போ ஆடு பிளேலிஸ்ட்டுன்னு இருக்குல்ல, இதான் முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. ஆடு பிளேலிஸ்ட்ன்ற ஆப்ஷனுக்குள்ள கொடுத்தனா பார்த்தீங்களா, thousand YouTube subscriber increase video. As usual இது பிளேலிஸ்டிலேயே ஜென்ரலாக ஆட் ஆகிடுங்க. ஆனால் நீங்கள் அஃபிஷியலாக பார்க்கும் பொழுது உங்களோட டேஷ்போர்டு குரோமில் டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டை பார்க்கும் பொழுது கோர்ஸுன்ற ஆப்ஷன் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிடும். அந்த கோர்ஸில் தான் தனியாக வீடியோவை நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. முதல்ல ஒய்டி ஸ்டுடியோவில் அப்லோட் பண்ணிவிட்டு அங்கே போய் நீங்கள் எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, அப்போ நம்ம ஆடியன்ஸுக்கு பிளேலிஸ்ட் மாதிரி காமிக்குமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்படி காமிக்கவே காமிக்காதுங்க. கோர்ஸுன்ற ஆப்ஷன் மாதிரி தான் காமிக்கும். அவ்வளோதாங்க. இந்த கோர்ஸுன்ற ஆப்ஷன் யூடியூப் கிரியேட்டருக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட யூடியூப் சேனலில் தனிப்பட்ட முறையில் ஒரு கோர்ஸ் மாதிரி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி அது மூலிமா ரெவென்யூ கொண்டு வரலாம். கொஞ்சம் அதிகமாக ஆடியன்ஸ் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா உங்கள் வீடியோவை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போ இந்த அப்டேட் உங்கள் எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்ட்டுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்தா எனக்கு ஆல்ரெடியே இதோட இன்ஃபர்மேஷன் தெரியும்னா தயவு செய்து லைக் மட்டும் பண்ணிட்டு அந்த இன்ஃபர்மேஷனுக்கும் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே வீடியோவை நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல பார்த்தீங்கன்னா ஃபாலோ மட்டும் பண்ணிட மறந்துடாதீங்க. தயவு செய்து பண்ணுங்க. Thank you.